சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு.
Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு தகவல் அறிவோம் நிகழ்ச்சியினூடாக நான் உங்கள் தேவாமதன். இன்றைய நாளிலே சுவிட்சர்லாந்திலே அண்மை காலமாக அதிகரித்து கொண்டு வருகின்ற ஒரு பிரச்சனையை பற்றி ஒரு குட்டி தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கின்றேன். சுவிட்சர்லாந்திலே வாகனம் ஓட்டுபவர்கள் ஒவ்வொருவருக்கும் அல்லது வாகனம் ஓட்டுபவர்கள் ஒவ்வொருவரும் அண்மை காலமாக முகம் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு முக்கிய சுவிட்சர்லாந்து அரசாங்கத்திற்கு சவாலாக மாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு விடயத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். சுவிட்சர்லாந்திலே வாகன ஓட்டிகள் அண்மை காலமாக அதிக அளவான போக்குவரத்து நெரிசல்களை சந்திப்பதாக அண்மைய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. எனவே இது பற்றி ஒரு குட்டி தகவலாக இன்றைய தகவல் அறிவோம் நிகழ்ச்சி இருக்க போகிறது. எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்த பின்பு உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதற்கு முன்னாடி swiss tamil TV யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பொழுதுதான் தினமும் நாங்கள் வெளியிடுகின்ற சுவிட்சர்லாந்து செய்திகள், அதே போன்ற தகவல்கள், இன்னும் பல நிகழ்ச்சிகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அண்மை காலமாக சுவிட்சர்லாந்திலே போக்குவரத்து நெரிசல்கள் அதிகரித்து வருவதாக போக்குவரத்திற்கான பெடரல் புள்ளியியல் அலுவலகம் ஒரு ஆய்வு ஒன்றின் மூலமாக வெளிக்காட்டியிருக்கிறது. இந்த போக்குவரத்து நெரிசல்களுக்கு என்ன காரணமாக இருக்கிறது? இந்த போக்குவரத்து நெரிசல்களிலிருந்து மக்களை விடுவிப்பதற்கு என்ன வேலை திட்டங்களை சுவிட்சர்லாந்து அரசாங்கம் முன்வைத்திருக்கிறது? இவ்வாறான போக்குவரத்து நெரிசல்களால் மக்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள் என்ன? இது போன்ற தகவல்களை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடந்த ஜூன் மாதம் பதினேழாம் தேதி சுவிட்சர்லாந்தினுடைய மத்திய சாலைகள் அலுவலகம், அதாவது பெடரல் ரோட்ஸ் ஆபீஸ் ஆஸ்திரா எனப்படுகின்ற பெடரல் ரோட்ஸ் ஆபீஸ் அலுவலகம் வந்து ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லி இருக்கிறதுன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிட்சர்லாந்திலே வந்து வாகன நெரிசல்கள் அதிகமாகி கொண்டு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு சுவிஸ் சாலைகளிலே மொத்தமாக, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுவிட்சர்லாந்து சாலைகளிலே மொத்தமாக ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு மணி நேரங்களுக்கு மேல் போக்குவரத்து நெரிசல் பதிவாகியுள்ளதாகவும் அந்த அறிக்கையிலே சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க. இது இந்த நாட்டினுடைய சாலை போக்குவரத்து அமைப்பு எதிர்கொள்ளுகின்ற மிகப்பெரிய சவாலை பிரதிபலிக்கின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. ஒரு இருபது ஆண்டுகள் அல்லது முப்பது ஆண்டுகள் பின்னோக்கி நகர்ந்து சுவிட்சர்லாந்தினுடைய சாலை போக்குவரத்துகளை பார்க்கின்ற பொழுது பெரிதளவாக அப்பொழுதெல்லாம் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஒரு முக்கிய பிரச்சனையாகவே இருந்திருக்காது. ஆனால் தற்பொழுது வளர்ச்சி அடைந்திருக்கின்ற உட்கட்டமைப்பு வசதிகள், வீதிகள், சனத்தொகை அதிகரிப்பு இப்படியான பல்வேறு காரணிகளினால் இந்த வாகன நெரிசல் அப்படிங்கிற விஷயம் மிகவும் தலை தூக்குகின்ற விஷயமாகவும் பாராளுமன்றத்தில் அரசியல்வாதிகளால் பேசப்படுகின்ற ஒரு விடயமாகவும் பார்க்கப்படுகிறது. முக்கியமாக சுவிட்சர்லாந்தை பொறுத்த மட்டிலே சுவிட்சர்லாந்தினுடைய மொத்த சாலை வலையமைப்பிலே மூன்று சதவீதம் மட்டுமே நெடுஞ்சாலைகளாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசலில் நாற்பது சதவீதத்துக்கு மேலான போக்குவரத்து நெரிசல் நெரிசல்கள் இந்த மூன்று சதவீதம் எனப்படுகின்ற அந்த நெடுஞ்சாலைகளில் தான் பதிவாகி இருக்கிறதாக சொல்றாங்க. இதற்கு என்ன காரணங்களாக இருக்கும் என்று பார்க்கின்ற பொழுது, நெடுஞ்சாலைகள் நகரங்களை இணைக்கின்ற ஒரு முக்கிய பாதைகளாக இருக்கிறது. இவற்றில் வாகனங்களுடைய எண்ணிக்கை எப்பொழுதுமே அதிகரித்து கொண்டு வருவது ஒரு சாதாரணமான விடயமாக இருக்கிறது. அடுத்ததாக சரக்கு வாகனங்கள், பயணிகளினுடைய வாகனங்கள், அதே போன்று சுற்றுலா பயணிகளுடைய வாகனங்கள் இணைந்து நெடுஞ்சாலைகளில் இன்னும் அதிகமான போக்குவரத்து நெரிசல்களை உருவாக்குகின்றன. அது மாத்திரமல்லாமல் சாலை பராமரிப்பு பணிகள் இப்பொழுதெல்லாம் ஆங்காங்கே அடிக்கடி சாலை பராமரிப்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சாலை பராமரிப்பு பணிகளின் காரணமாக விபத்துக்களும் ஏற்படுகிறது. இந்த விபத்துக்கள் கூட சாலை நெரிசலுக்கு, இந்த போக்குவரத்து நெரிசல்களுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சுவிட்சர்லாந்திலே உதாரணமாக உங்களுக்கு தெரியும், ஒரு நெடுஞ்சாலையில் இரண்டு கார்கள் மோதி ஒரு விபத்து ஏற்பட்டால் அந்த இடத்திற்கு போலீசார் வந்து விபத்து தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு, தடயவியல் நிபுணர்கள் வந்து தடயவியல் தொடர்பான ஆதாரங்களை சேகரித்து, அதே போன்று மீட்பு பணியினர் வந்து அந்த பழுதடைந்த அல்லது சேதமடைந்த கார்களை அல்லது வாகனங்களை இழுத்து செல்லும் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்று தொடக்கம் மூன்று மணி நேரம் வரையில் அந்த பாதைகள் மூட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. சில நேரங்களில் மாற்றுப்பாதைகள் வழியமைத்து கொடுக்கிறார்கள். சில நேரங்களில் பாதைகளை மறித்து குறிப்பிட்ட நேரத்தின் பின்னர் அந்த பாதைகளினால் போக்குவரத்தை மேற்கொள்ளக்கூடியவாறு அனுமதி வழங்கப்படுகிறது. இவ்வாறான சந்தர்ப்பங்கள் கூட இந்த வாகன நெரிசல் ஏற்படுவதற்கு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டுபடுத்துகிறது. போக்குவரத்து நெரிசல்களுடைய தாக்கம் எவ்வாறு இருக்கிறது என்றால், போக்குவரத்து நெரிசல்களுடைய அதிகரிப்பு சுவிட்சர்லாந்தினுடைய பொருளாதாரம், சுற்றுச்சூழல், அதே போன்று மக்களினுடைய அன்றாட வாழ்க்கையில் கூட பல தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. உதாரணமாக ஒவ்வொருவருக்கும் நேர இழப்பு ஏற்படுகிறது. ஆயிரக்கணக்கான மணி நேரங்கள் சாலைகளில் செலவிடப்படுவதால் மக்களினுடைய உற்பத்தி திறனும் பாதிக்கப்படுவதாக சொல்றாங்க. அதே போன்று போக்குவரத்து நெரிசல்களின் போது எரிபொருள் விரயமும் ஏற்படுகிறது. நெரிசலில் நின்று நின்று வாகனங்கள் செல்லுகின்ற பொழுது அதிக எரிபொருளை வாகனங்கள் பயன்படுத்த வேண்டிய தேவை ஏற்படுகிறது. இது மேலதிக செலவுகளை கொண்டு வருவதோடு மாத்திரமில்லாமல் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தவும் செய்கிறது. அதே போன்று வாகனங்களில் இருந்து வெளியேறுகின்ற இந்த கார்பன் உமிழ்வு சுவிட்சர்லாந்தினுடைய காலநிலை இலக்குகளை பாதிக்கிறது. உங்களுக்கு தெரியும், சுவிட்சர்லாந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நாடு. இப்படி இருக்கையில் இந்த வாகன நெரிசல்கள் என்பது சுற்றுச்சூழலையும் பாதிக்கக்கூடிய ஒரு விடயமாகவே இருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் மன அழுத்தம் கூட ஏற்படுவதாக சொல்லுகிறார்கள். உதாரணமாக நீண்ட நேரம் நெரிசலில் சிக்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது நாங்கள் ஒரு அவசர தேவை நிமித்தம் ஏதோ ஒரு இடத்துக்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்றால் அங்கே வாகன நெரிசலில் சிக்கிக் கொண்டிருந்தால் நாங்கள் வேறு நாடுகளை போன்று ஒரு ஒரு பக்கத்தால் ஏதோ ஒரு வழியிலே எங்களுடைய பயணத்தை மேற்கொண்டு செல்ல முடியாது. அந்த இடத்தில் நாங்கள் பொறுமையை கடைப்பிடித்து ஒவ்வொரு வாகனத்துக்கும் இடையிலான இடைவெளிகளை க கடைப்பிடித்து அந்த நெரிசல் தீரும் வரை நாங்கள் அந்த வீதியிலே பயணித்தே ஆக வேண்டும். அவ்வாறான கட்டுப்பாடுகள் சுவிட்சர்லாந்திலே இருக்கிறது. எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே அப்படியானவர்களுக்கு அந்த மன அழுத்தம் ஏற்படுவதாகவும் சொல்லுகிறார்கள். எனவே பயணிகளுக்கான மன அழுத்தமும் இந்த வாகன நெரிசலினுடைய முக்கியமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. சரி, இந்த வாகன நெரிசல், அதாவது இந்த போக்குவரத்து நெரிசல்களை தீர்க்க இந்த மத்திய சாலைகள் அலுவலகம் எந்த விதமா எந்த மாதிரியான இலக்குகளை கொண்டிருக்கிறது அல்லது எந்த மாதிரியான தீர்வு திட்டங்களை கொண்டிருக்கிறது என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். இலக்குகள் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்க திட்டமிட்டிருக்கிறார்கள் என்றால், சாலை வலையமைப்பை மேம்படுத்துவதும் போக்குவரத்தை திறமையாக நிர்வகிப்பதும் என்ற திட்டத்தினை இந்த போக்குவரத்து மத்திய சாலைகள் அலுவலகம் மேற்கொள்ள இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக வீதிகளை விஸ்தரிப்பது அல்லது மேம்பாலங்களை அமைப்பது அல்லது அதிகமான போக்குவரத்து நெரிசல்களின் போது அவசர பாதையாக இருக்கக்கூடிய அந்த சாலையினுடைய வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியையும் போக்குவரத்துக்காக திறந்து விடுவது போன்ற பல்வேறு திட்டங்களையும் முன்மொழிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த சாலை போக்குவரத்து நெரிசலை தடுப்பதற்காக. இப்படி இந்த சாலை போக்குவரத்து நெரிசல்களை தடுப்பதற்கு முக்கிய காரணியாக சாலை பராமரிப்பு மேம்பாடு என்பது முக்கிய பங்கு வகிக்கின்றது. உதாரணமாக சாலைகளினுடைய குறைபாடுகளை விரைவாக தீர்ப்பதற்கும் பராமரிப்பு பணிகளை தீவிரப்படுத்துவதற்குமாக பரிந்துரைக்கிறார்கள். உதாரணமாக ஒரு சாலையை செப்பனிடுவதற்கு அல்லது திருத்துவதற்கு ஒரு மாத காலம் ஆகும் என்றால் அதிகளவு பணியாளர்களை அந்த இடத்திலே அமர்த்தி அதை பதினைந்து நாட்களுக்குள் முடிக்கக்கூடியவாறு மேற்கொள்ளுதல் போன்ற திட்டங்கள் முன்வைக்கப்படுகிறது. அதே போன்று புதிய சாலைகள், நான் ஏற்கனவே சொன்னது போல புதிய சாலைகள், அது மாத்திரமல்லாமல் நெடுஞ்சாலை விரிவாக்க திட்டங்களையும் மத்திய சாலைகள் அலுவலகம் பரிந்துரைத்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் புத்திசாலித்தனமான போக்குவரத்து மேலாண்மை என்ற ஒரு விடயமும் முன்வைக்கப்படுகிறது. அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி புத்திசாலித்தனமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்புகள் பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவை நிகழ்நேரத்தில் போக்குவரத்து நிலையை கண்காணித்து வாகனங்களை வேறு திசைகளுக்கு மாற்றுவதற்கு உதவுவதாக சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக இந்த கூகுள் அப்டேட்ஸ், கூகுள் நேவிகேஷனை போட்டு நீங்கள் வாகனங்கள் ஓடுகின்ற பொழுது அதிலே சாலை திருத்த பணிகள் அல்லது சாலை மூடல் தொடர்பான அறிவிப்புகளை உங்களுக்கு வெளியிடும். அந்த மாதிரியான நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கான மாற்று வழிகளையும் முன்மொழிந்திருக்கிறார்கள். இது மாத்திரமல்லாமல் சிக்னல் மேம்பாடு, நெடுஞ்சாலைகளில் உள்ள சிக்னல்கள் அதே போன்று ஜங்ஷன்களை மேம்படுத்துகின்ற திட்டமும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் பொது போக்குவரத்தை ஊக்குவிக்கின்ற திட்டங்களும் முன்மொழியப்பட்டிருக்கிறது. இது ஒரு முக்கியமான விடயம். பொது போக்குவரத்து என்பது சுவிட்சர்லாந்திலே மிக முக்கியமான போக்குவரத்தாக கருதப்படுகிறது. பொது போக்குவரத்தை பயன்படுத்த பயன்படுத்துகின்றவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக காணப்படுகிறது. இந்த பொது போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துவதன் மூலம் தனியார் வாகனங்கள் பயன்பாட்டை குறைக்கவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். ரயில்கள், பொது பேருந்துகள், டிராம் சேவைகள் போன்ற பொது போக்குவரத்துகளை திறமையாக்குவதன் மூலமும் அவற்றுக்கு அவற்றில் சலுகைகளை வழங்குவதன் மூலமும் மக்களை தனியார் வாகனங்களிலிருந்து பொது போக்குவரத்துகளை பயன்படுத்துவதற்கு ஊக்குவிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்து உலகின் மிகவும் நவீன மற்றும் சிறப்பாக பராமரிக்கப்படுகின்ற சாலை அமைப்புகள் ஒன்றாக கருதப்படுகின்ற விடயம் உங்களுக்கு தெரியும். எனவே இந்த நெடுஞ்சாலைகள் என்பது சுவிட்சர்லாந்திலே மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த நெடுஞ்சாலை மிக நீண்ட நெடுஞ்சாலைகள் இருக்கிறது. உதாரணமாக பாசல், ஜெனீவா, பிற முக்கிய நகரங்களை இணைக்கக்கூடிய போக்குவரத்து தொடர்பாடலாக மிக முக்கியமான நகரங்களை இணைக்கக்கூடிய ஒரு போக்குவரத்து முறைமையாக இந்த நெடுஞ்சாலைகள் அமைந்திருப்பதனால் போக்குவரத்துக்கு அவை இலகுவாகவும் விரைவாகவும் இருப்பதனால் அவ்வாறான நெடுஞ்சாலைகளில் அதிகமான பயணிகள் விரும்புகிறார்கள் அல்லது பயன்படுத்துகிறார்கள். இவ்வாறான சந்தர்ப்பங்களிலும் இந்த முக்கியமான நெடுஞ்சாலைகளிலே வந்து போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்படுகிறது. குறிப்பாக இந்த வேலை நேரங்களிலே இதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நேரங்கள் மாத்திரமல்லாமல் வக்கேஷன் காலங்களிலே முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விடயம், இந்த வக்கேஷன் காலங்களிலே இந்த கொத்தாட் தூணல் பகுதியிலே வந்து ஒவ்வொரு முறையும் பத்து தொடக்கம் பதினைந்து கிலோமீட்டர் வரையிலான போக்குவரத்து நெரிசல் கூட காணக்கூடியதாக இருக்கிறது. இது ஒவ்வொரு முறை ஒரு ஒவ்வொரு ஆண்டுமல்ல, ஒரு ஆண்டிலே ஒவ்வொரு முறையும் வெக்கேஷன் காலங்கள் வருகின்ற பொழுது, அதாவது விடுமுறை காலங்கள் வருகின்ற பொழுது அந்த கொத்தாட் பகுதியிலே அளவுக்கு அதிகமான போக்குவரத்து நெரிசல்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதற்கெல்லாம் மத்திய சாலைகள் அலுவலகத்திடம் என்ன திட்டங்கள் இருக்கிறது என்பதை பார்ப்போமானால், நீண்டகால அடிப்படையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க பல திட்டங்களை உருவாக்கி வருவதாக சொல்லுகிறார்கள். மின்சார வாகனங்களுக்கான ஆதரவினை அல்லது மின்சார வாகனங்களுக்கான திட்டங்களை ஊக்குவிப்பது என்ற ஒரு விடயத்தை சொல்லுகிறார்கள். மின்சார வாகனங்களுக்கு சாட்சி நிலையங்கள் அதிகரிக்கப்பட்டு அவற்றை ஊக்குவித்தால் சுற்றுச்சூழலுடைய பாதிப்பு குறையும் என்று சொல்லுகிறார்கள். அதே போன்று சைக்கிள் மற்றும் நடை பயண வழிமுறைகளை ஊக்குவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நகரங்களிலே வந்து சைக்கிள் பாதைகள் விஸ்தரிக்கப்பட்டு நடைப்பயண வழிகள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு ஆலோசனையும் வழங்குகிறார்கள். சில வேளைகளில் இதுவும் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கலாம். காரணம், சைக்கிள்களிலே செல்ல முடியாத அளவுக்கு பாதைகள் இருக்குமானால் ஒவ்வொருவரும் நாங்கள் எங்களுடைய தனிப்பட்ட வாகனத்தில் செல்ல வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவோம். அதே நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஒரு விடயத்தை நாங்கள் சைக்கிளிலே சென்று பார்வையிட்டு வர முடியும் அல்லது சைக்கிளிலே சென்று கடந்து விட முடியும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்ற பொழுது நாங்கள் சைக்கிள்களைத்தான் பயன்படுத்துவதற்கு விரும்புவோம். எனவே இதுவும் ஒரு முக்கியமான விடயமாக நாங்கள் பார்க்கலாம். அண்மையிலே சூரிச்சிலே சூரிச் நகரத்திலே உங்களுக்கு தெரியும், சைக்கிள் ஓட்டிகளுக்கென தனியான ஒரு சுரங்கப்பாதையினை அமைத்து திறந்து வைத்திருந்தார்கள். இவ்வாறான நடவடிக்கைகள் நாங்கள் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கான மிக முக்கியமான காரணிகளாக பார்க்க முடியும். அதே போன்று நகர திட்டமிடலும் முக்கிய காரணியாக இருக்கிறது. புதிய குடியிருப்பு மற்றும் வணிக பகுதிகளை திட்டமிடும் போது போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டு அந்த புதிய குடியிருப்பு திட்டங்களை திட்டமிட்டால் போக்குவரத்து நெரிசல்களை தவிர்க்க முடியும் என்றும் சொல்லுகிறார்கள். அதாவது புதிய நகர திட்டங்கள் வருகின்ற பொழுது தற்போது போக்குவரத்து நெரிசல் இருக்கின்ற இடத்திற்கு அப்பால் அந்த நகரமயமாக்கல் திட்டங்களை திட்டமிடுதல் என்பது மிகச்சரியான ஒரு தீர்வுகளை கொண்டு வர முடியும் என்றும் நம்புகிறார்கள். இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து சாலைகளிலே, குறிப்பாக நெடுஞ்சாலைகளிலே போக்குவரத்து நெரிசல் பெருமளவாக உயர்ந்துள்ளது என்ற தகவலையே நாங்கள் இங்கு குறிப்பிட விரும்புகின்றோம். இது நாட்டினுடைய பொருளாதாரம், சுற்றுச்சூழலுக்கு ஒரு சவாலாக இருக்கிறது என்பது மாற்று கருத்துக்கு இடமில்லை. இதனை தீர்க்க அஸ்த்ரா எனப்படுகின்ற பெடரல் சாலைகள் அமைப்பு புத்திசாலித்தனமான தொழில்நுட்பமயமான சாலை பராமரிப்பு மற்றும் பொது போக்குவரத்து மேம்பாடு ஆகியவற்றை முன்னெடுக்க இருக்கிறது என்கின்ற விடயங்களையும் நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த முயற்சிகள் சுவிட்சர்லாந்தினுடைய சாலைகளை மேலும் திறமையாகவும் பயணிகளுக்கு ஏற்றதாகவும் மாற்றும் என்று நாங்களும் எதிர்பார்ப்போம். மீண்டும் நல்லதொரு தகவல், நல்லதொரு செய்தியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.